என் பாட்டாளி சொந்தங்களே, என் நேர் சொந்தங்களா, அனைவருக்கும் வணக்கம்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
ஒரு நியூஸாவே எப்படி சொல்றேன்னா, ஜுஜித் மேலதான் மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு போறீங்க. நான்
காலங்காத்தால எந்திரிக்க வேண்டியது, கக்கூஸ் கூட போறது இல்ல, காப்பி கடைக்கு வர வேண்டியது, ஓசியில பேப்பரை படிச்சுட்டு உலக லெவல்ல அரசியல் பேசுறது.
சொல்றது என்னன்னா, ஏண்டா அவன் ஒரு போலீஸ் ஃபேமிலி, அதுவும் இல்லாத அவன் உயர்ந்த ஜாதி.
என்ன நீ உயர்ந்துட்ட எங்களோட புடிங்கிங்க வாடா. என்ன நீ புடிங்கிட்ட நீ? உங்களுக்கு வெக்கம் இல்லடா, வெக்கம் இல்ல, கேவலம் கேவலம்.
அதுவும் இல்லாத அவன் உயர்ந்த ஜாதி. லவ் பண்ணிவிட்டா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா உடனே அவனுக்கு? அவன் ஐம்பது லட்ச ரூபா கூட சம்பளம் வாங்கட்டும்டா, லவ் பண்ணா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா? நான் சொல்றது அதான் கேக்குறேன்.
வாய் மயிரை வச்சு சும்மா இல்லாம எதுக்கு அவனை என்னென்னமோ வச்சு ஏத்தி விட்டு இருக்க நீ?
அவ்வளவுதான், லவ் பண்றாங்க இல்லாம வேற ஆள என்ன பண்றது?
லவ் பண்ணா வெட்டுவான்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு லவ் பண்றீங்க?
நீ இருக்கிற அதே கம்யூனிட்டி தான் நானும். அவன் யார் லவ் பண்ணா எனக்கு என்ன? நீ என்னமோ இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி அவன் போட்டு ஏன்டா ஏத்தி விட்டு இருக்க?
நீங்க லட்ச ரூபா சம்பாதிச்சாங்க பாரு, அவனோட கெரியரே போயிடுச்சு. அதாவது சுஜித்தோட கெரியரே போயிடுச்சு. அவன் ஒரு போலீஸ் ஃபேமிலியாவது ஒரு அத்லெட் பிளேயர் அவன், சரியா?
யார் ராணி இங்க ஒருத்தனோட உயிர் கொடூரமா போயிருக்கு, அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காம அந்த உயிரை கொடூரமா கொன்னு எடுத்துட்டு இனி ஜெயிலுக்குள்ளேயும் சாதி சனத்தோட தின்னு பேண்டு கொளுத்து தெரிய போற ஒரு கொலகாரனோட லைஃப் போச்சுன்னு இறக்கப்பட்டு இருக்கிற.
உன்ன மாதிரி நாய்ங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்ங்களும் சேர்ந்து கெட்டு போயிருது.
என் தங்கச்சியை நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி அவன் வெட்டானா உன் மனசுல வேதனை இருந்திருக்கும்.
வேதனை வேதனை. ஆமா ஆமா ஆமா, வேதனை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன வேதனை பட போற பாரு.
ஒரு பிள்ளைய பெத்து படிக்க வச்சு பார்த்தா தாண்டா அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஆமா, இவன் பெரிய யோகியம். வீட்டுல வர காப்பியும் துண்டு பீடியும் குடிக்க வேண்டியது, இதுல அடுத்தவனுக்கு அட்வைஸ் வேற. வாய மூடுறா டேய்.
கொசு கடிக்காம வளர்த்தி, எப்படி சொல்றதுன்னா, ஒரு பிள்ளையை வளர்த்துறவனுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். நீங்க மாப்பிள்ளைங்க வந்து நோவும் நொட்டிக்கிட்டு போயிருவீங்க.
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க, முன்னேறினால பொறாம பிடிச்சி அலையிறானுங்க. என்னத்த சொல்ற?
நம்மோட ஏஎம் சௌத்ரி இருக்காரு, திரைப்பட தயாரிப்பாளர். அவரோட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
கோபி சுதாகர் அவங்கள கோமாளின்னு பேசுறது,
ரெண்டு ஜாதியை கம்பேரிசன் பண்ணி அந்த வீடியோ முழுக்க முழுக்க பண்ணுனாலதான் எங்க கோவம்.
கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிடும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு அது கெட்ட கோவம்ன்ற?
அதானே.
என்ன தானே? என்னடா கோவம்? என்னடா கோவம்?
முதுகுல குத்துட்டேன், உங்க தங்கச்சியை, என் தங்கச்சியை லவ் பண்ணிட்டேன்.
இல்ல அப்படி சொல்ல, அவங்க மிளகா பொடியை தூவி முதுகுல குத்துறிய மூதேவி நீ வீரனா?
நேரடியா அவனே கையை கத்தியை கொடுத்துட்டு இப்படி வால் சண்டை போட்டுருக்க வேண்டியதானே. மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி, இதுக்கு வீரம்னு பில்டப் வேற. என்ன?
கரெக்ட் தான்.
பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா உன் சமூகத்தை படிக்க வை, உன் சமூகம் தற்குறி.
வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சு வாழ்க்கை உருப்படும்.
என்னது வெளியூர்?
உள்ளூர்ல இருந்து நாசமா போயிருவாங்க.
வெளியூர் போனா உருப்பிடுவாங்க, அது நடக்க கூடாது. அப்ப இங்க இரு, அங்க இருக்கடா எல்லாரும். என்ன வெளியூருக்கு அனுப்புவாங்க?
இவங்க சொல்ற அடையாளங்கள் பூராமே எங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி, அப்ப எங்களை நீங்க தாக்கும்போது நாங்க வையத்தானே செய்வோம்.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
எங்க பொண்ணுங்க லவ்வே பண்ண வேணாம்னு சொல்றோமே.
கரெக்ட் பண்ணிட்டாங்க.
எவனையும் லவ் பண்ணுன்னு சொல்லி
பண்ணிட்டாங்க.
காதல் பற்றி வேறு எந்த நாட்டிலும் உலகத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. காதல் இவ்வளவு பெரிய பிரச்சனையா இங்க இருக்கிறதுக்கான காரணம் என்ன? காதலுக்கு குறுக்கே நிற்பது சாதி என்கிற ஒன்றுதான். மதமும் பொருளாதாரமும் அடுத்த கட்டத்துல, சாதி தான் முதல்ல. அதை மறைக்கிறதுக்கு எத்தனை வேஷம். சாதியை காப்பாற்றுவது தானே காதலை எதிர்ப்பதற்கான ஒரே காரணம். சாதியை காப்பாற்றுவதற்காக பெத்த குழந்தைய கூட வெட்டி போடுவோம் சொல்றீங்கல்ல, குறித்துக் கொள்ளுங்கள்.
என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறது இல்ல.
ஒரு பொண்ணு போடி போயிருச்சுன்னா, ஒரு இன்னொரு சாதிக்காரன் கூட போயிருச்சுன்னா, அவங்க பெத்த தாய் தகப்ப அந்த ரோட்ல நடக்க முடியாது.
செத்துப்போ, நான் தடுக்க முடியுமா?
நான் இல்லனா நீங்களா உன் வீட்டு புள்ள ஓடிடுச்சு, உன் வீட்டு புள்ள ஓடிடுச்சு, நமக்கு மானம் இல்லையா, மரியாதை இல்லையா, நீங்களே பண்ணி விட்டுப்புட்டு நீங்களே வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னு கதறீங்களே.
ஐயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா.
இங்க தியாகியா ஒருத்தர் சொல்றீங்களே சுர்ஜித்,
வருத்தப்பட்டோம் நிலையை நினைச்சு.
ஏன் சமூகம் வருத்தப்படுது? அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியானா?
நான் முடிவு பண்ணிட்டேன், ஒத்துக்கலான்னு.
தப்பிக்கலானா வா.
ஒருத்தன் உயிர் போயிடுச்சு, இவனுக்கு வாழ்க்கை போச்சு, நீங்க சம்ம கவலைப்படுறீங்க.
கவினுக்கு நாங்க எடுத்தோடனே ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சோம்.
ஏன்டா அறிவு கட்டவனே நீ இப்படி பண்ணலாமாடான்னு தானே கண்டிக்கணும்.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
மிளகா பொடி தூவிட்டு முதுகுல குத்துறா மூதேவின்னு அவங்க சொல்லி பதிவு பண்றாங்க. கரெக்ட் தானே?
Correct correct.
அதான் எங்க
ஒரு அத்லெட்டு, தடகள வீரர் கப்பல்ல வாங்கிட்டு கப்பல்ல என்ன என்ன பண்றது?
எது
கடல்ல விடுங்க.
இஞ்சி கேப்ல பஞ்சடிச்சு போறானே.
ஏன் கோவப்பட்டு பேச? நீ நீ என்ன சாதின்னு கேட்டனா நீங்க யாரு, உங்க சாதி என்ன நான் கேட்க வேண்டி வரும்ல.
கேளுங்க கேளுங்க.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
அடுத்த ஜாதின்னு சொல்றாங்க.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அந்த வீடியோ டெலீட் பண்ணுப்பா, உண்மைதான். ஏன் ஜாதியை போட்டா டெலீட் பண்ணுவான்னு சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் வந்து ஏகபோகமா இன்னும் நிறைய மக்கள் அதை பாக்குறாங்க, ஆதரவு
தெரிஞ்சுக்கிட்டாங்க. கோபிக்கு ஆதரவு வர்றது பூரா கெட்டது. சுதார் கேபிக்கு இனி நல்லது வரும் பாருங்க.
பத்தினி சாவமே இந்த காலத்துல பலிக்கிறது இல்ல, நீ சமையல்கார சாவ மட்டும் பலிக்குமா?
சுர்ஜித்தோட சமுதாயம் தெரிஞ்சு பேசுறீங்க.
அதுவும்
அது அப்ப ஜாதி பாசம் தானே அது?
ஒரே ஒரு
வெறியா வெறியா நான் சொல்லல, ஜாதி பாசம்.
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நான் சிம்பிளா கேக்குறேன், நமக்கு ஜாதி வேணுமா வேண்டாமா தமிழர்களுக்கு?
வேணும்.
இவன் வந்து ஒரு சாதாரண பைத்தியம்னு தான் இவ்வளவு நாளும் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இவன் வந்து ஒரு சாதாரண பைத்தியம் கிடையாது, ஜாதி வெறி பிடிச்ச ஒரு பைத்தியம்.
சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா.
திவாகர் ஒரு ஜாதி வெறியர் திரையெல்லாம் குத்தப்படுறது உங்களுக்கு நல்லா இருக்கா?
சரிப்பா, நன்றி வணக்கம்.
இல்ல
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பய பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா.
திவாகர் ஒரு ஜாதி வெறியர் அப்படின்ற ஜாதி வெறியர்ன்ற மாதிரி முத்திரையெல்லாம் குத்தப்படுறது உங்களுக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி?
நல்லா இருக்கும்போது நம்ம
இல்லம்மா, கருத்து கேட்டாங்க, கருத்து சொன்னேன். ப்ரோமோல அப்படி போட்டு
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
உள்ளுக்குள்ள படிச்சு பாருங்க, எல்லாரும் பாராட்ட தான் செஞ்சாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை. அவர் கொலை செஞ்சார் இல்லையா, யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
ஜாதி ஜாதி ஜாதி.
அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு, அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
பேசும்போதே நம்ம முக்குலத்தோர் சமுதாயம்
அது தப்பு இல்லை இல்லையா? அது தப்பு இல்ல.
பேக்கு உண்மையாலே சொல்லணும்னா அது ஒரு பேக்கு.
அது எப்படி நம்ம அப்ப நம்ம சமுதாயம்னா அப்ப இறந்து போன கவிஞர்
ஓபனா சொல்லவா?
மாதிரி வெக்கமா இல்ல?
நம்ம இறந்து போன பார்க்கணும், அப்புறம் தமிழனா பார்க்கணும், இந்தியனா பார்க்கணும், இதெல்லாம் இருக்கு.
ஒரு சில பேர்
ரெஸ்பெக்டபிள் போஸ்ட், யாரும் சந்தேகப்படாத. அதுவும் இல்லாம இங்கதான் ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு. இந்து கண்டா முஸ்லிமுக்காகாது, முஸ்லிம் கண்டா கிறிஸ்துவனுக்காது, ஐயர்னா வன்னியனுக்காது, வன்னியன்னா அர்ஜுனுக்காது.
உடனே கொலை பண்ண நம்ம பிரதர் சுர்ஜித் வந்து நம்ம முக்குலத்தோர் சமுதாயம்
சொல்லவாமா? ஓபனா சொல்லவா? அவங்க ரெண்டு பேர் பேருமே எனக்கு தெரியாது இந்த
ஆனா நீங்க சுர்ஜித்தோட சமுதாயம் தெரிஞ்சு பேசுறீங்க,
அதுவுமே தெரியாது.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
அது அப்ப ஜாதி பாசம் தானே அது?
ஒரே ஒரு
வெறியா வெறியா நான் சொல்லல, ஜாதி பாசம்.
சி பாசம்லாம் கிடையாதுமா.
நடிக்காதடா.
அதாவது எனக்கு அந்த மேட்டரே தெரியாது. அவங்க என்கிட்ட சொல்றாங்க, அண்ணே உங்களோட கருத்து தேவைன்னு கேட்கறாங்க இன்டர்வியூ பண்றப்ப. அப்போதான் அவங்க யாருன்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
என்னப்பா என்ன டெத்துன்னு கேட்டேன், இந்த மாதிரி கம்யூனிட்டி. அப்ப இவர் என்னப்பா கம்யூனிட்டின்னு கேட்டேன், அவங்க என்ன கம்யூனிட்டின்னு. கம்யூனிட்டி பிரச்சனையை பேச வேணாமா, இல்ல நீங்க காமனான பொது கருத்தா சொல்லுங்கன்னு கேட்டாங்க.
எவ்வளவு பெரிய புழுகு மூட்டை, நீ உட்காந்து பொய்யா புழுகு, இந்த மிஷின் கண்டுபிடிக்குதா பாப்போம்.
மதுரையில எல்லாம் நான் எப்படி தெரியுமா கண்ணு இருப்போம், ஜாதியை பார்க்க மாட்டோமா?
என்ன சொல்றீங்க? மதுரையில ஜாதி பார்க்க மாட்டோம்.
அவன் அண்ட புழுக ஆகாச புழுக.
ஜாதி பார்க்க மாட்டேன் மீன்ஸ் உள்ளூர் கிராமம்.
நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லுங்க. அது என்ன மதுரையில யாரும் பார்க்க மாட்டாங்க?
உள்ளூர் கிராமங்கள்ல
பொதுவா அப்படி பேச கூடாது.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
அப்பா வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்னா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. டேய் வா, அவர் நம்மளுக்கு பங்காளி, மேக்சிமம் தாயா பிள்ளையா தான் இருப்பாங்கம்மா. ஒரு சில இடங்கள்ல நீங்க
தாயா பிள்ளையா இருக்கும்ன்றீங்க, காதலிச்சு பொண்ணு கொடுக்கறதுல என்ன சிக்கல்னு கேக்குறேன்.
மாட்டினாடா மானஸ்த.
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு.
வாயை திறந்து பேசுடா. நீ.
ஆனா இறந்து போன கவின் பாவம் இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை கூட உங்க வாயில இருந்து வரல.
எனக்கு ஆக்சுவலா ரெண்டு பேருமே தெரியும்.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் நான் செய்ய மாட்டேன்.
அவன் வந்து ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து பிறந்து அந்த அளவுக்கு படிச்சு கிட்டத்தட்ட ஒரு
இல்ல அவரும் பாவம் தான். அவர் தான் நல்ல வசதியாம்ல, அவர் தான் நல்ல
ஐயா திடீர்னு நான் என்ன வ- என்ன வசதி
இல்ல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆக்சுவலா என்ன மேட்டர்ன்றது தெரியல.
இல்ல ஒரு
உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லன்னா மூடிட்டு நிக்கணும். என்னையும் குழப்பி இந்த சினிமாக்காரங்களையும் குழப்பிட்டியாடா உன்னை.
விஷயம் நீங்களே அஹ், ரெண்டு ரெண்டு பேருடைய கம்யூனிட்டியை பாக்குறீங்க. இப்படி கம்யூனிட்டியை பார்க்கும்போது அவங்க ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையா கூட செழிப்பா கூட இருக்கலாம்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கு அதுக்கு ஒரு ஆஹ் அவன் வந்திருக்கான், அவன் இழந்து அவன் அவனோட உயிர் போயிருக்கும் போது நம்ம எந்த பக்கம் நின்னு யோசிக்கணும்?
கண்ணு சுருக்கமா சொல்லவா? நானா கண்ணு கண்ணு அதாவது
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
நான் சுருக்கமா சொல்லவா?
ம்
நானா இருந்திருந்தா கொஞ்சம் முன் யோசிச்சு இருந்திருக்கலாம். அந்த ரெண்டு பேருமே அந்த காதலிச்சாங்க இல்லையா,
யாரு? சு கவினும் சுபாஷினியும் முன்னாடியே யோசிச்சிருக்கலாம்.
யோசிச்சு ஆமா யோசிச்சுட்டு இதை தவிர்த்து இருந்து அதாவது தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
ஓ, அவங்க தவிர்த்திருக்கலாம்.
இல்ல அவங்களுக்கு பேரண்ட்ஸை பத்தி இல்ல அது பாவம் ஓகேங்களா, எல்லாரும் வாயில சொல்லிட்டு போயிருவாங்க.
நீங்க ஆனா சுர்ஜித் வந்து அத ம். இல்ல நீங்க சொல்றது எல்லாமே இனிமே காதலிக்க போறவங்களோட அச்சுறுத்துற மாதிரி தான் சொல்றீங்க. அது
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன்.
நீங்க எங்கேயுமே அப்ப அவங்க வீட்டுல உங்க அக்காவோ தங்கச்சியோ அப்படி இருந்தா கூட சுர்ஜித் மாதிரி இந்த மாதிரி ஒரு அருவா எடுத்துட்டு போய் இப்படி எல்லாம் வந்து பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி வரலையே.
அப்ப நம்ம கிளம்பிடுவோம்.
என்ன பண்ண எங்க போறீங்க?
அங்க என்னப்பா அது ஒண்ணு இல்லப்பா.
இருங்க, பஞ்சாயத்தை முடிச்சிட்டு போங்க. இருங்கன்றல, இருங்க பஞ்சாயத்தை முடிச்சிட்டு போங்க.
போதே அந்த பையனுக்கு உயிர் போயிருச்சு, இவனுக்கு வாழ்க்கை போயிருச்சு.
ஆமா ஆமா அந்த இன்டர்வியூல அப்படி சொல்லியிருந்தேன்.
அவன் உயிர் எடுத்திருக்காங்க, வாழ்க்கை போக தானே செய்யணும்.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் ஒன் முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
அதுக்கு தானே கோர்ட் இருக்குது, அவங்க அதுக்கு தானே தானே ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாமா இல்ல இல்ல அது
சிலதுக்கு தூக்கு தண்டனை எல்லாம் வழங்குறதெல்லாம் இருக்குது தானே, தெரியுது தானே.
அதாவது கோர்ட் வந்து ஆமா
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன். ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
தப்பு தப்பு தப்பு
இத்தனைக்கும் அவன் வந்து காவல்துறையில பணிபுரியக்கூடிய பேரண்ட்ஸுக்கு பிறந்திருக்க ஒரு பையனுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது. அவனுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் எல்லாம் போய் பார்த்தாலே அருவாளோட போட்டோ போட்டுட்டு இருக்கான்.
இல்ல இல்ல அது தப்புமா, அதெல்லாம் தப்பு.
அப்பவே செவுல்ல கூப்பிட்டு நாலு தட்டு தட்டி வளர்த்துருக்கலாம்ல.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அதெல்லாம் நான் அக்செப்டட். நான் அதெல்லாம் பார்க்கல.
அதெல்லாம் பேசவே மாட்டீங்களே.
நான் போஸ்ட் பார்க்கலாமா?
ஒரு தருதலையை பெத்து வச்சிருக்காங்க.
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
இல்ல ஊர்ல ஒரு பையன் அருவாளோட இன்ஸ்டால போட்டோ, நீங்க இவ்வளவு இன்ஸ்டா வீடியோ ஒரு அருவாளோட போட்டோ போட்டு அரெஸ்ட் பண்றாங்களா இல்லையா?
இல்ல அது தப்பு தப்பு. ஆமாம் அது தப்பு தான், அது தப்பு தான்.
டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.